பிரச்சனையே அவர் தான், அவர்கிட்டே போய் என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க அப்படின்னு மல்லி ப அன்னபூர்ணி மேடத்தை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அன்னபூர்ணி மேடம் கேட்குறாங்க, ஏ என்னடி சொல்கிற, அவர்னால என்ன பிரச்சனை உனக்கு? அவர் தான் யாரோ அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனா, அதுக்கு நான் வந்தே ஆகணுமா அப்படின்னு மல்லி அன்னபூர்ணி மேடத்தை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி மேடம் சொல்கிறாங்க, ஆமாம் நீனும் போகணும்ல, குடும்பத்தோடு போனால் தானே நல்லாயிருக்கும். நான் அங்கெல்லாம் போகலை, எனக்கு அங்கே போக பிடிக்கல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, யாரையும் நான் போக வேணான்னு குறுக்க போந்து தடுக்கலை. அதுக்கு அன்னபூர்ணி மேடம் கேட்குறாங்க, ஏ என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுகிற? மாப்பிள்ளை நீ கிளம்புங்க, நான் மல்லியை கிளப்பி விட்றேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்க அப்படின்னு அன்னபூரணி மேடம் மல்லியை பார்த்து சொல்கிறாங்க. சரி போ மல்லி, போய் முதல்ல கிளம்பு, கிளம்பி அவர் கூட போயிட்டு வா அப்படின்னு அன்னபூரணி மேடம் மல்லியை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, இல்லை நான் போகலை, என்னை ஆளை விடுங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் போக மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு அன்னபூரணி மேடம் மல்லியை பார்த்து கேட்குறாங்க. சொல்லுடி, போகிறதுல என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு தலை வலிக்குது, என்னை விட்டுருங்க அப்படின்னு மல்லி சொல்கிறாங்க. தலைவலி என்னடி செய்யும்? தலைவலி உன்னை என்ன செய்ய போகுது? தலைவலி தலைக்குள்ளே தான் இருக்கும், அதுக்காக போகாமல் இருக்க முடியுமா? நீ இப்போ கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு அன்னபூரணி மேடம் சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, என்னால் போக முடியாது, என்னை ஆளை விடுங்க, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க பெரியம்மா, நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க மல்லி. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, விடுங்கம்மா, அவளே ஏதோ டென்ஷனில் இருக்கா, நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி விஜய் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அன்னபூர்ணி மேடம் நினைக்கிறாங்க, எல்லாம் கை கூடி வர்ற நேரத்தில் இந்த மல்லிக்கு என்ன ஆச்சு, தலை வலிச்சாதான் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதானே, எதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போய் மல்லிகிட்ட கேட்கறதுக்காக போகிறாங்க. இப்போ மல்லி மாடியில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி மேடம் வந்து கேட்குறாங்க, நீ என்ன செய்கிறன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது மல்லி, என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆள் ஆள் நினைக்கிறத பண்ணுறதுக்கு மல்லி என்ன மிஷினா? நான் அவளுக்குன்னு ரத்தம் சதை நரம்புன்னு எதுவுமே கிடையாதா? எனக்கு தலை வலிக்குது நான் வரலன்னு சொல்கிறதுக்கு கூட உரிமை இல்லையா அப்படின்னு மல்லி அன்னபூர்ணி மேடத்தை பார்த்து கேட்குறாங்க. நான் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு அவர் சம்பளத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால தானே நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு மல்லி வந்து அன்னபூர்ணி மேடத்தை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி மேடம் சொல்கிறாங்க, ஏய் ஏய் இதுக்கு மேலே நான் உன்கிட்ட என்ன பேசுறது, நீ என்ன வேணால் பண்ணி தொலைமா, ஆனால் நீ இப்போ வர வர பழைய மல்லியா இல்லை, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. மாப்பிள்ளை தம்பி மாறிட்டாருன்னு பார்த்தாக்க நீ அப்படியே உச்சாணி கொம்பத்தில் உட்காந்து ஒரு ஆட்டம் ஆடுற பாரு, ஆனால் மாப்பிள்ளை தம்பி மட்டும் பழைய மாதிரி இருந்தாருன்னா நீ இப்படியெல்லாம் பேசியிருக்க முடியுமா என்ன? மல்லி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன் கேளு, நீ செய்கிறதெல்லாம் எனக்கு சரியாக படலை, நீ செய்கிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆமாம் பார்த்துக்க, நீ உன் இஷ்டம் போல் இருக்கணும்னு நினச்சேன்னா நான் எதுவுமே சொல்லலை தாயி, நான் எதுவுமே சொல்லலை. நான் இப்போ என்ன பண்ணுறது, என்னால் இப்படி தான் நடந்துக்க முடியும். நான் என்ன பண்ணுவேன் பெரியம்மா, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? நான் எத்தனை நாள் நாங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து வெளியே போகணுன்னு ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? எத்தனை நாள் நாங்கள் இப்படி மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து வெளியே போகணுன்னு ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ கனவோடு இருந்தேன் தெரியுமா? ஆனால் என் கனவெல்லாம் காற்றுல கரைஞ்சி புகையாக போயிடுச்சு.
என் தலையில் இதுதான் எழுதியிருக்குன்னா யாருனால அதை மாற்ற முடியும் அப்படின்னு மல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே விஜய் வாங்கி கொடுத்த புடவையை எடுத்து பார்க்குறாங்க. விஜய் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்து மாத்திரையை எடுத்துகிட்டு வந்து மல்லிக்கிட்ட கொடுக்குறாங்க. மல்லி இந்தா அப்படின்னு கே கொடுக்குறாங்க. அதுக்கு மல்லி கேட்குறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நீ தானே தலை வலிக்குதுன்னு சொன்ன, அதான் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் புடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தண்ணி மெத்திட்டு வந்து கொடுத்து விஜய் மாத்திரையை போடுன்னு சொல்கிறாங்க. மல்லி மாத்திரையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க போடாமல். மல்லி பார்க்குறாங்க. விஜய் சொல்கிறாங்க, நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகலை, உனக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னியா, அதான் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நீ இல்லாமல் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு வெண்பாவுக்கே பிடிக்கல மல்லி, அதனால தான் நாங்கள் பைக்கில் கொஞ்சம் வெளியில் ரவுண்டிங் போயிட்டு பார்க்கில் உட்காந்துட்டு உனக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டோம். உனக்கு இன்னும் தலைவலி சரியாகலைன்னு நினைக்கிறேன், நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டீன்னா இந்த மாத்திரையை போட்டுக்கோ. வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டால் வயிறு புண்ணாயிரும், தலைவலி பாதி பசியோடு இருந்தால் வரும், இன்னொன்று மனசு சரியில்லைன்னா தலைவலி வரும். உனக்கு உடம்பு சரியில்லையா இல்லை மனசு சரியில்லையா எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு விஜயை மல்லியை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் மனசு மட்டும் சரியில்லாமல் இருக்கக்கூடாது, அதுக்கு முக்கியமாக நான் காரணமாக இருக்கக்கூடாது. இருந்தாலும் உன்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன் மல்லி, பேசி தீர்க்க முடியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. முதல்ல இப்போ நான் பழைய விஜய் இல்லை, முதல்ல நீ பேசிக்கிட்டே இருப்ப, அதை நான் கேட்க மாட்டேன். இப்போ நான் கேட்குறதுக்கு தயாராக இருக்கேன், நீ தான் பேச மாட்டேங்கிற. நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா நான் இல்லாமல் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க? மல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அழுகுறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாங்க, மல்லி நான் போய் உனக்கு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தோசையெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு சமையல்லாம் நல்லபடியாக பண்ணுறாங்க மல்லி. பண்ணி டிஃபன்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்து வெண்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்றாங்க. அப்போ விஜயும் கிளம்பி வந்துடுறாங்க. வெண்பா கேட்குறாங்க, டாடா ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? ஓ நானும் கிளம்பிட்டேன், ட்ரெஸ்லாம் அயன் பண்ணி வச்சுட்டேன், மல்லி அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க விஜய். மல்லி அம்மா கிச்சனில் நிற்கிறாங்க டாடா அப்படின்னு வெண்பா சொல்கிறாங்க. மல்லி என் பர்ஸை எங்கேயாவது பார்த்தியா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அதுக்கு மல்லி இல்லை நான் பார்க்கல அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள இவ இப்படி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் எதுவும் சொல்லலையேம்மா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள அவள் பேச்சே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாண்டாடா அம்மா ஏதோ கோபமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்பா, அவங்க அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்போ போய் நம்ம அதை காணா இதை காணா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க கடுப்பாக தானே செய்வா. இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, நான் என் பர்ஸை பூஜை ரூமில் தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்போ வெண்பா கேட்குறாங்க, டாடா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ ஞாபகம் இருக்கே, என்ன நீ கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு வெண்பா சொல்கிறாங்க, ஐயோ டாடா இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்கிறாங்க வெண்பா. அதுக்கு விஜய் கேட்குறாங்க, ஆமாம்ல எப்பயும் மல்லி அம்மா தானே வருவா, அதுக்கு வெண்பா கேட்குறாங்க, டாடா என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீங்கள் ரெண்டு பேரும் தானே வரணும், நீங்கள் கரெக்டாக பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருக்கணும் அப்படின்னு வெண்பா சொல்கிறாங்க. சிட்டியை விட்டு வெளியில் ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகலான்ட்டு இருந்தேன், சரி இப்போ லோக்கல்லே கிளைண்ட்டை பார்த்துட்டு மத்தியானத்துக்கு மேலே கிளம்பி போய்க்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜய் மல்லியை பார்த்து சொல்கிறாங்க, மே பேரண்ட்ஸ் மீட்டிங் நம்ம ரெண்டு பேரும் போகணும்ல, நீ மத்தியானம் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடு, நான் அப்படியே அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி சரின்னு சொல்கிறாங்க. வெண்பா சொல்கிறாங்க, அம்மா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெலாம் அங்கே இருக்கணும், வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, மல்லி அம்மாவுக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்தவே தேவையில்ல, மல்லி அம்மா கரெக்டாக வந்துடுவா வெண்பா அப்படின்னு சொல்கிறாங்க விஜய்.